கடகராசிக்கு நம்ம கார்த்திகை எப்படி சார் இருக்கு?
கார்த்திகை மாத கிரக நிலைப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில் அதிசார பயிற்சியாகிய குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே உச்சம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. கடக ராசிக்கு ஏனைய கிரகங்கள் நல்லது பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட இந்த குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் அதிகபட்சமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார் அப்படிங்கிறது உண்மை. எதனால் இந்த குரு பகவான் இருக்கிற 12 ராசிகளுக்கு போகும் பொழுது ஒரு ராசியில் ஆட்சி, இன்னொரு ராசியில் நட்பு, இன்னொரு ராசியில் நீச்சம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். ஆனால் கடகராசிக்கு வரும் பொழுது மட்டும்தான்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Dr.K. Ram sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இந்த கொஸ்டின் வந்து நேரடியாக உங்களோட ரசிகர் உங்களோட நேயர்கள் கிட்ட இருந்து வந்தது தான். ஸோ நான் ஒரு இடத்துக்கு ஷூட்டிங் போயிருக்கப்ப நீங்கள் அந்த பொண்ணு தானே சார் கிட்ட வந்து கடகராசிக்கு நீங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு தெளிவாக சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நேயர்கள் கேட்டது தான் இது. ஸோ கடகராசிக்கு நம்ம கார்த்திகை எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே எல்லா ராசிகளுக்கும் தெளிவாகத்தான் ராசி பலன் சொல்லப்படுது.
ம்,
அதில் வந்து இந்தந்த ராசிக்கு நல்லதாக சொல்லணும், இந்தந்த ராசிக்கு கெடுதலாக சொல்லணுங்கிற எண்ணம் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு கிடையாது.
ஆமாம்.
எல்லா ராசிகளுக்கும் கிரக நிலைகள் எந்த மாதிரி இருக்குதோ அந்த கிரக நிலைகளுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சொந்த வாழ்க்கை எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதில் நிறைய பேருக்கு நல்லது நடக்கிறதுக்கு உண்டான காரணம் என்னென்னு அப்படின்னா, வாக்கு பலிதம் அப்படிங்கிற தெய்வ அனுச கிரகம் எனக்கு இருக்கிறதுனால சொல்லக்கூடிய வாக்கு நிறைய பேருக்கு பலிதமாகுது அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் முதல்ல கிரக நிலைப்படி கார்த்திகை மாத கிரக நிலைப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில் அதிசார பயிற்சியாகிய குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே உச்சம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. கடக ராசிக்கு ஏனைய கிரகங்கள் நல்லது பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட இந்த குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் அதிகபட்சமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார் அப்படிங்கிறது உண்மை. எதனால் இந்த குரு பகவான் இருக்கிற 12 ராசிகளுக்கு போகும் பொழுது ஒரு ராசியில் ஆட்சி, இன்னொரு ராசியில் நட்பு, இன்னொரு ராசியில் நீச்சம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். ஆனால் கடகராசிக்கு வரும் பொழுது மட்டும்தான் குரு பகவானுக்கு உச்சம் அப்படிங்கிற சிறப்பு இருந்துகிட்டு இருக்கிறதுனால அந்த குரு பகவான் இந்த மாதம் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உங்கள் மனசில் வந்து நல்ல விஷயங்களை நினைக்கக்கூடியது அப்படிங்கிறத விட, அதாவது நடக்கக்கூடிய விஷயங்களை நினைக்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். நான் சொல்கிறதைத்தான் செய்வேன், செய்கிறதைத்தான் சொல்லுவேன் அப்படின்னு வசனம் பேசுகிறாங்க இல்லையா? அப்படி இல்லாமல் உண்மையாலுமே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நடத்தி காட்டக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து நன்மையாக நினைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப் போகுது. அந்த நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடத்தி காட்டக்கூடிய பக்குவமும் இந்த மாதம் நல்லபடியாகவே அமையப்போகுது.
இதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்ய போறாரு. பொதுவாகவே இரண்டாம் இடம் அப்படிங்கிறது சுபஸ்தானம், ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அதுவும் சுபஸ்தானமாக இருந்துட்டு இருக்குது. அப்போ இந்த இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்ததிபதி பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு போகிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை தாண்டவமாடக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள காதல் அப்படிங்கிறத விட முறையற்ற காதல் அப்படிங்கிறத விட முறையான காதல், முறையான அன்பு உருவாகக்கூடிய அல்லது அதிகமாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்துகிட்டு இருக்க போகுது. பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால திருமணமாகி நீண்ட காலங்களாக புத்தரை பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தரை பேர் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. அந்த புத்தர பேர் கூட வந்து சூரிய பகவானுடைய அனுகிரகமும் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்ற அமைப்போடு இருக்கிறதுனால ஆண் பிள்ளை பிறக்கக்கூடிய நிறைய பேர் நினைக்கிறாங்க இல்லையா, அதாவது புத்தர பாக்கியம் அப்படிங்கிறது ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளை வேணுங்கிற ஒரு ஆசை நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். அதுவே புத்தர பாக்கியம் ரொம்ப தாமதமாகி போச்சுன்னு வைங்களே, இத்தனை வயசுக்கு அப்புறம் நமக்கு புத்தர பாக்கியம் கிடைக்குமான்னு கவலைப்படுறவங்க ஆணோ பொண்ணோ ஏதோ ஒன்று பிறந்தா போதும் அப்படிம்பாங்க. அது கூட கிராமப்புறத்தில் வந்து புழுவோ பூச்சியோ வயிற்றுல ஒன்று உருவானா போதும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக அதிகாரத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஆண் பிள்ளை பிறக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஐந்தாம் இடத்து சூரிய பகவான் நிச்சயமாகவே கொடுக்கக்கூடிய அமைப்பில் கார்த்திகை மாதம் அமையுது.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் நிறைய பேர் இப்போ கஷ்டப்படுற விஷயம் அப்படின்னா குழந்தையின்மை, குழந்தை பிறக்கிறதுக்கு லேட் ஆகுறது இதுதான். ஸோ இப்போ கடகராசிக்கு வந்து இந்த விஷயம் வந்து மாறும் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. அதுக்கு எந்த கோயிலுக்கு போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்? அவங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் அப்படின்றது சீக்கிரமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது சார்.
கடக ராசிப்படி அப்படிங்கிறத விட உங்களுடைய சொந்த ஜாதகப்படி புத்தர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்து அந்த அமைப்பில் வந்து ஏதாவது தடை தடங்கள் தாமதம் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்க வந்து வைத்தீஸ்வர முருகப்பெருமான் சன்னதிக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். வைத்தீஸ்வர முருகர் கோயிலில் வந்து செவ்வாய்க்கிழமை நாள் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. அந்த மாதிரி வைத்தீஸ்வர முருகர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் போக முடியாதவங்க வீட்டில் இருந்தே வைத்தீஸ்வர முருகப்பெருமானை நினச்சி உங்களுடைய அதாவது பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான விஷயங்களை நினச்சி நமஸ்காரம் வச்சுக்கிட்டாலே போதும். வழிபாடு அப்படிங்கிறது தெய்வ சன்னதிக்கு போய் வழிபாடு வச்சுக்கிறோம். பொதுவாகவே அதாவது நமஸ்காரம் அப்படிங்கிறது நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே நமஸ்காரம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நமஸ்காரம் வச்சுட்டு உங்களுடைய வலதுகை மோதிர விரலால் கார்த்திகை மாதத்தில் புத்தர பேர், அதாவது கடும் விரதம் இருந்து கூட எனக்கு நல்லது நடக்கலை, புத்தர பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் வைத்தீஸ்வர முருகப்பெருமானை நினச்சி கோயிலில் போய் வழிபாடு வச்சுக்க முடிஞ்சால் வச்சுக்கலாம். அல்லது வீட்டில் இருந்தே இருக்கிற இடத்துலிருந்தே செவ்வாய்க்கிழமை நாளில் வைத்தீஸ்வர முருகப்பெருமானை நினச்சி உங்களுடைய அடி வயிற்றுல வலதுகை மோதிர விரலால் வந்து தொட்டு ஒரு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு புத்தர பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் அமையும்.
சார், பார்த்தோம் அப்படின்னா ஒரு கடக ராசிக்கு கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும்னு சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும், எந்த கோயிலுக்கு போகணும், என்ன விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணணுன்ற வரைக்குமே ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.